அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த என்னுடைய அருமையான சப்ஸ்கிரைபர்களெல்லாம் அடுத்த ஒரு முறை இந்த ஒரு வீடியோவிலே உங்களை வந்து சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு நான் வீடியோ வந்து ஒரு இரண்டு மூன்று ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வெள்ளை நாகங்கள் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாகங்களை பற்றின அந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா கருநாகம் என்று சொல்லக்கூடிய இந்த கருநாகத்தை பற்றின, ஏன்னா அந்த பாம்புகளை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் நிறைய பேர், இதை பார்ப்பா பார்க்காதவர்கள் தான் ஏகப்பட்ட பேர் என்று சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த கருநாகங்களாகப்பட்டது கூட அவ்வளோ சீக்கிரத்திலே தென்படாது என்பது தான் உண்மை. தென்பட்டு விட்டால் அவ்வளோ சீக்கிரமாக அது வந்து இது இது ஆகாது. அது வந்து கோவ கோபதாபங்கள் நிறைந்த ஒரு, எப்படி வெள்ளை நாகங்களுக்கு நேர் எதிர்புறமாக இதை நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கருநாகங்கள், கருநாகம் என்று சொல்லக்கூடிய அந்த கருநாகங்களை நம்மை கண்டாலே அவர்கள் வந்து நம்மளை அச்சுறுத்தும். அந்த கருநாகங்களாகப்பட்டது அச்சுறுத்தும், பயப்படுத்தி பார்க்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியத்தன்மையாகப்பட்டது மிகவும் கொடூரமான ஒரு ஒரு விஷத்தன்மையாகப்பட்டது, மிகவும் வீரியம் நிறைந்ததாக இருக்கும் என்று சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த வந்து நம்முடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், நம்ம நண்பர், நீண்ட நாட்கள் நீண்ட நாட்களாக என்னுடைய நண்பராக இருந்து கொண்டிருக்கும் திரு மணவாளன் என்று சொல்லக்கூடிய ஒரு ரேஞ்சர் அவர் இருக்கார். காட்டில் கொடைக்கானல் ஒரு கா காடு சர சரம் சார்ந்த விஷயங்களிலே அவர் அதில் தான் இருக்கார். அந்த ரேஞ்சராக இருக்கார். அந்த கொடைக்கானல் மலை மலை ஸ்தலங்களிலே அந்த ஒரு காட்டு பகுதிகளிலே இன்றைக்கு ரேஞ்சராக இருக்கிறார் மணவாளன் என்று சொல்லக்கூடிய அந்த என்னுடைய நண்பர். அந்த மணவாளனாகப்பட்டவர் சில ஒரு ஒரு ஒன்றெண்டு விஷயங்களை சொன்னதை வைத்துத்தான் அந்த வெள்ளை நாகம் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளை நாகத்தை பற்றியும் நான் வெ வெளிப்படுத்தினேன் இந்த ஒரு ஒரு வீடியோவில், இதற்கு முன்னாக வந்த ஒரு ரெண்டு மூன்று ம ஒரு மணி நேரம் முன்பாக வந்த வீடியோவிலே. அது போலவே இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா கருநாகத்தை பற்றி அவர் சொன்ன தகவல்களைத்தான் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆதாரம் இல்லாமல் நான் சொல்வது சொல்வதற்கில்லை, எப்போதுமே சொல்ல மாட்டேன் என்ற அனைத்து நண்பர்களுக்குமே தெரியும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருநாகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கருநாகங்களாகப்பட்டது எப்பொழுதுமே வந்து அந்த ஒரு பாய்சன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷத்தன்மை மிகவும் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷஜந்து என்றால் அது வந்து இந்த கருநாகங்கள் தான். இந்த கருநாகங்களாகப்பட்டது சாறை பாம்பே விழுங்கக்கூடிய தன்மை உள்ளது என்பது நிறைய பேருக்கு தெரியாது. சாறை பாம்புகளையே, பாம்பினத்தையே விழுங்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது இந்த கருநாகம் என்று சொல்வார்கள். அதை வந்து அவர் என்னுடைய அந்த ஒரு நண்பராகப்பட்டவர் இதை பற்றி நிறைய டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அதை வந்து ஒரு சுருக்கமாக நான் சொல்லி முடிக்கிறேன். என்றால் அது வந்து பழைய ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாக சொல்ல முடியாது. ஒரு ஒரு குறுகிய ஒரு ஒரு நேரத்திலே அதை சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். இந்த கருநாகங்களாகப்பட்டது எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீர்களானால் அவ்வளவு எளிதாக நம் கண்களிலே தென்படாது. இந்த ஒரு ஒரு நிலம் சார்ந்த பகுதிகளிலும் அதுபோலவே நீர் சார்ந்த பகுதியிலும் இருக்கக்கூடியதுதான் இந்த கருநாகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கருநாகங்கள். இந்த கருநாகங்களாகப்பட்டது மற்ற வேற்று பறவைகளையும் சரி மிருகங்களையும் சரி முழுகக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது இந்த கருநாகம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஜந்துக்கள், சின்ன சின்ன ஜீவன்கள் ஆகப்பட்டதை மிருகங்களாகப்பட்டதை விழுங்கும். பெரிய மிருகத்தை விழுங்கிறதுக்கு அது முடியாது. இருந்தாலும் சின்ன சின்ன விலங்கினங்களை முழுங்கக்கூடிய வல்லமை இந்த ஒரு கருநாகத்திற்கு உண்டு. அதுபோலவே இந்த கருநாகங்களாகப்பட்டது பாம்புகளையே விழுங்கக்கூடிய ஒரு தன்மையும் உள்ளது என்பது ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த அது அது வந்துடுச்சு தெரிஞ்சதுனால எந்த பாம்புமே வெளியே வராது. கருநாகங்கள் வந்துவிட்டாலே அந்த இடத்திலே சுற்றி திரிந்தாலே அந்த இடத்திற்கு எந்த பாம்புகளும் வராது என்பதுதான் உண்மை. வந்துவிட்டால் அதையும் முழுங்கக்கூடிய அந்த வல்லமை இந்த கருநாகங்களுக்கு உண்டு.
அதற்கு ரொம்ப விசேஷமான ஒரு ஒரு உணவு என்றால் அது கண்டிப்பாக சாறை பாம்புகள் தான். சாறை பாம்புகளை அழகாக அனாவசியமாக மூழ்கக்கூடியது இந்த ஒரு கருநாகங்களாகப்பட்டது. இந்த கருநாகங்களாகப்பட்டது அவ்வளோ சீக்கிரத்திலே கண்களுக்கு நம் கண்களுக்கு தென்படாது. தென்பட்டு விட்டால் நாம் வந்து மிகவும் எச்சரிக்கையாக அதிலிருந்து ஒரு பத்தடி தள்ளி தான் நிற்கணுமே ஒழிய பக்கத்தில் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அதோடைய வீரியத்தன்மை அதிகம். அது வந்து எகிரி அடிக்கக்கூடிய அந்த ஒரு வல்லமை வந்து இந்த கருநாகங்களுக்கு உண்டு என்று சொல்வார்கள். இதற்கு நேர் எதிர்ப்புறம் தான் அந்த ஒரு வெள்ளை நாகங்கள் என்று சொல்லக்கூடிய நான் முன்னா முன்னாடி வந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அனைத்து அன்பர்களுமே இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பை தந்தால்தான் அடுத்தடுத்து நல்ல நல்ல ஒரு வீடியோக்களை நான் தர ஆசைப்படுவேன். அது போலவே அந்த என்னுடைய ஆசைகளும் நிறைவேறும் பட்சத்தில் உங்களுக்கும் அது ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டதாக நான் க அதை கருதி மிகவும் சந்தோஷப்படுவேன். ஏனென்றால் நான் வீடியோ போடுறது பெருசு இல்லை, நல்ல விஷயங்களை தரும்பொழுது அதை வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க நிறைய பேர் மக்கள் அப்படின்னும் போது இன்னும் ச இன்னும் நிறைய வீடியோக்கள் புது புதுமையாக யோசித்து புது புது வீடியோக்களை தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த கருணாங்களை எங்கு சென்றாலுமே நீங்கள் பார்க்கக்கூடிய வல்லமை கிடையாது. யாருமே அவர் கண் அவ்வளோ சீக்கிரம் தென்படாது என்று பலமுறை சொல்லிவிட்டேன். ஏனென்றால் காடுகள் சார்ந்த அந்த நீர் சார்ந்த பகுதிகளில் தான் இந்த க க கருநாகங்கள் தென்படும். அதற்கு நீங்கள் வெறும் காட்டு பகுதிகளெலாம் அதை பார்க்க முடியாது. அது போலவே அது வந்து மிகவும் நீளமாக இருக்கக்கூடிய கருநாகங்கள்லாம் இரு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. மிகவும் நீளம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி கூட கருநாகங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு முக்கியமான ஒரு கா காட்டு ஒரு காட்டுத்தன்மை உள்ள மிகவும் கா காடு சார்ந்த பகுதிகளிலே இது போன்ற கருநாகங்கள் இருக்கின்றன. அதுபோல் நீர்நிலையும் அதில் ஒட்டி வர வேண்டும். அப்பொழுதுதான் அது வந்து அதனுடைய அந்த ஒரு அது அதனுடைய இனப்பெருக்கம் வந்து கூடுதலாக இருக்கும். ஆகவே அந்த கருநாகங்களாகப்பட்டது நீர் சார்ந்த மலை சார்ந்த பகுதியில் காடு சார்ந்த பகுதிகளில் நிறைய வசிக்கும். ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை உங்களுக்கு தருவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த ஒரு வீடியோக்காக காத்திருங்கள். உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன் நண்பர்களே. அருமையான இந்த வீடியோக்களை எல்லாம் அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு அது ஒரு சந்தோஷம். பட் அதை தான் நான் இப்போ திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு போய் சேருதுன்னும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லையா? அந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. நிறைய பேர் அதை பார்க்குறாங்க அப்படின்னு விஷயங்களை மட்டும் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். ஆகவே என்னை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு சென்று என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் உள்ளே போங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு வந்து சேரும். எல்லா வீடியோக்களும் டிஸ்கிரிப்ஷன் உள்ளே போயிட்டு இந்த கோம்பை ஸ்டுடியோவில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆகவே நன்றி, வணக்கம். மற்றொரு முறை சந்திக்கலாம் நண்பர்களே. பார்த்திருப்போம், காத்திருப்போம்.